கொஞ்சும் நேரம் நீ மிஞ்சினாய். எனவே நான் பஞ்சாக பறந்தேன். பஞ்சாக பறந்த என்னை உன் நெஞ்சில் பிடித்தாய். தஞ்சம் தஞ்சம் எனவே நான் ஆனேன் உன் நெஞ்சத்திலே. மஞ்சம் தந்திடாத இன்பத்தை உன் நெஞ்சம் தந்து என் மகிழ்ச்சியின் பஞ்சம் தீர்த்தது. மஞ்சம் தந்திடாத இன்பத்தை உன் நெஞ்சம் தந்து என் மகிழ்ச்சியின் பஞ்சம் தீர்த்தது. காதலனே புலம்பிடும் எனது மனது கலங்கிடும் நேரம் கலக்கம் தீர்த்தாய். மிருதுவான உந்தன் பேச்சு கரடு முரடான என் மனதை பூக்களின் தோட்டமாக்கியது. உன் விரல் என் மேனி பட்டதும் விரிசல் விட்ட மோகம் விடாமல் ஒட்டிக்கொண்டது. உன் விரல் என் மேனி பட்டதும் விரிசல் விட்ட மோகம் விடாமல் ஒட்டிக்கொண்டது. கார்மேக கூட்டம் போல மோகம் அணிவகுத்தது. அது காதல் மழையை அடைமழையாக்கி காதலன் உன்னை நனைத்தது. மின்சாரமே உன் பார்வை அனுப்பிய காதல் சமாச்சாரமானது. அது ஷாக் அடித்தாலும் எனக்கு மறுபிறவி தந்த பிரம்மனின் வரமானது. அது ஷாக் அடித்தாலும் எனக்கு மறுபிறவி தந்த பிரம்மனின் வரமானது.